ஹமாஸ் அமைப்பு நான்கு இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடல்களை காசாவில் உள்ள செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்துள்ளதாக இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் சனிக்கிழமை முடிவடையவுள்ள போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தின் இறுதி பரிமாற்றம் இதுவென தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸினால் ஒப்படைக்கப்பட்ட நான்கு உடல்களின் அடையாளங்கள் உறுதிப்படுத்தப்படவில்லை. எவ்வாறாயினும் அவர்கள் அனைவரும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல்களின் போது கடத்தப்பட்டவர்கள் என இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அதே நேரம் இஸ்ரேல் கடந்த வார இறுதியில் அறுநூறு பாலஸ்தீன கைதிகளை விடுவிக்கவிருந்த போதிலும் சில காரணங்களால் அதனை தாமதப்படுத்தி இன்றைய தினம் விடுதலை செய்தது. வடகொரியாவில் ஐந்து ஆண்டுகளுக்கு பின் சர்வதேச சுற்றுலா பயணிகள் பிரவேசிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா, Canada, Greece, New Zealand, France, Germany, Austria, Australia மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகளைச் சேர்ந்த பயணிகள் அதிகம் பயணிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. கொரோனா தொற்று நோய்க்கு முன்னர் வடகொரியாவிற்கு பயணித்த சர்வதேச சுற்றுலா பயணிகளில் தொன்னூறு சதவீதத்திற்கும் அதிகமானோர் சீனர்கள் என புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. அதன்படி சீன பிரஜைகள் சுமார் மூன்று லட்சம் பேர் வரை வடகொரியாவுக்கு பயணித்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.